ஒரு பேர், ஆமென், ஹல்லேலூயா. ஆகார் இங்க ஒரு பேர் வைக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். என்ன பேர் வைக்கிறான்னா 13வது வசனம் வாசிக்கலாம். அப்பொழுது என்னை காண எவ்விடத்திலே நான் கண்டேன் அல்லவா சொல்லி, அப்போ தலைப்பு என்ன அப்படின்னு, நீர் என்னை காண்கிறவர். ஹல்லேலூயா. என்னைய பார்த்து எதுக்கு? என்னைய தான் எங்க பார்த்துட்டாரு? 139ஆம் சங்கீதம் 16வது வசனம்னு நினைக்கிறேன். என்னை எங்க பார்த்துட்டாரு? வாசிங்க. 139 சங்கீதம் 16. என் கருவவே பார்த்துட்டார். எல்லாரும் என் கரு எங்க அம்மாவுக்கு தெரியாது, ஸ்கேன்ல கூட தெரியாது. கரு எக்கிஸ் கிளாக். என் தேவன் என்னை எங்க பார்த்துட்டாரு? கருவிலே பார்த்துட்டார். ஆனா இவ சொல்ற என்னை காண்கிற தேவன், என்னை காண்கிற தேவன். பார்க்கிறாரா? என்னைய பார்க்கிறாரா? இல்லை, என் நிலைமையை பார்க்கிறார், என் சூழ்நிலையை பார்க்கிறார், என் பிரச்சனையை பார்க்கிறார், என் போராட்டத்தை பார்க்கிறார், என் கவலையை பார்க்கிறார், என் கண்ணீரை பார்க்கிறார், என் அவமானங்களை பார்க்கிறார். இன்காப்டர் ப்ரைலிங் டு the God. என் துக்கத்தை பார்க்கிறார், என் கண்ணீரை பார்க்கிறார், என் மனக்குதலை பார்க்கிறார், என்னுடைய வேதனைகளை அறிந்திருக்கிற தேவன். நல்லா புரிந்து கொள்ளுங்க. அவர் சாதாரண இருக்கிறான்னா எனக்கு இந்த சப்ஜெக்ட் வரல, நான் என்ன செய்வேன்? ஜெபம், ஜெபம், ஜெபத்தில் நீங்கள் எங்கே வேணாலும் அவர்கிட்ட நீங்கள் பாஸ் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். ஜெபத்தில் என்ன பாஸ் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். அதுக்கெல்லாம் அப்படியே கருப்பொருளாக தேவன் எல்லாவற்றுக்கும் பதிலை கொடுத்துக்கிட்டே இருப்பார். ஹல்லேலூயா. என்னால் அது முடியல அப்படின்னு சொன்னால் என் கூட உதவிக்கு வருவார். ஹல்லேலூயா. என்னால் அதை முடியலை, த டெஸ்ட் ப்ரைஸ், இதை ஜெயிச்சுட்டேன், இதை ஜெயிச்சுட்டேன், இதை ஜெயிச்சுட்டேன், எல்லாம் ஜெயிச்சுட்டேன், இதை மட்டும் என்னால் என்ன செய்ய முடியல, ஜெயிக்க முடியல. ஆமாம், என்னை பார்க்கிறார். இப்படி ஒரு பகுதியாக பார்க்கிறார். இதை எல்லாம் இவன் எப்படி பேஸ் பண்ணுறான்னு பார்க்கிறார். இத்தனை வருஷம் விசுவாசியா இருக்கிறாங்கல்ல, இத்தனை வருஷம் விசுவாசியா இருக்கிறானே, இவன் எப்படி இதை இந்த நிலையில மனம் குலைஞ்சிடறானா, மன வேதனைப்பட்டுறானா? அதுக்கு தான் ஓமையை சொன்னார். என்ன ஓமை சொன்னார்? விதை நடுகிற ஓமை. முள்ளுல கல்லுல, அப்படிதானே, வழியோரத்தில். இப்போ நான் எப்படி வழியோரமா, முள்ளா, கல்லா, நான் எப்படி இருக்கிறேன்? கர்த்தர் சொல்றான், நல்ல நிலமா. ஆமென். நான் நல்ல நிலமா. நல்ல நிலம் என்ன செய்யும்னா சகிக்கும், பொறுத்துக்கிறோம், தாங்கும். சரி, கர்த்தர் ஏதோ ஒரு திட்டத்துக்கு செய்திருக்கிறார், ஏதோ ஒரு சித்தம் இருக்குது, இருக்கிறார். அதனால கர்த்தர் அனுமதிக்காம அவன் என்னை தூஷிக்கவே முடியாது, தூஷிக்கவே முடியாது. ஹல்லேலூயா. எப்படிப்பட்ட ஒரு பயங்கரமான ஒரு அறிவு. அந்த அறிவு எனக்கு என்ன கிடையாது, அந்த அறிவு எனக்கு என்ன கிடையாது. பக்கத்து வீட்டுக்காரர் சண்டை, வீட்டுக்காரன் சொல்லி உடனே மறுநாள் ரெண்டு பேரும் சண்டை. இந்த அம்மா உட்காந்து வேடிக்கை பார்க்கும். ஆமே, அவன் என்னன்னு கேளு நீ, அவன் என்னை இப்படி கேட்டுட்டான், அதுக்கு என்ன செய்யறது? தடம் மாறிடுது. This trust is a God. சொல்றான், உற்று கர்த்தர் அனுமதிக்கிறார்.
கடந்து போகும் மட்டும் ஒரு அமர்ந்திருப்பேன். நிழலிலே சங்கீதம் 50, அல்லேலூயா சொல்லுங்க. சங்கீதம் 57:1 அதில் வாசிக்குங்க. ஆமாம், அப்போ வேண்டாம் வேண்டாம் வேண்டாம். த டெப்டஸ் ப்ராஸ். அப்போ என் பிள்ளை இப்படி இருக்குது. சில பிள்ளைங்க அடங்காதுங்க, திமிர்தனமாக இருக்குங்க. அது ஏன் அப்படி இருக்குதுன்னே தெரியாது. நீங்கள் சாதாரணமாக நான் வளர்க்கல நீங்கள் நினைப்பீங்க. இது கருவுலேயே என்னமோ நடக்குதுங்க, உங்களுக்கு தெரியாது அதெல்லாம். You worship இது ஒரு விதமாக சத்துரு கிரியை. இது இப்போதான் சபைக்கு வந்திருக்குது. நீங்கள் கொண்டு வர்றது பிள்ளைங்களெல்லாம். The dislike to God, தேவன் enough to my father. அப்போ அந்த பிள்ளை என்னன்னா சேர்க்கையினால. அப்போ என்ன ஒரு காரியம்னா, நான் இங்கே வர்றேன், நீங்கள் இங்கே போயிட்டு இருக்கிறேன் போல. பெபாடிபஸ் ப்ராஸ். அவர் சொல்றா, நீர் என்னை காண்கிற தேவன். ஆண்டவர் பார்க்காம இல்லை, பார்க்கிறார். நல்லா புரிந்து கொள்ளுங்க. என் வேதனைகளை அவர் ஆக்கிறார், என் கண்ணீரையும் அவர் காண்கிறார். என் வேதனைகளை காண்கிறார், என் கண்ணீரையும் அவர் காண்கிறார். இந்த நேரத்தில் உதவி தருகிறார், ஏற்ற நேரத்தில் பதில்
ஆறுதல் தருகிறார், ஆறுதல்
தருகிறார். அப்ப தர்றார்ல, பார்க்கிறார்ல, அந்த பக்தன் பாடியிருக்கிறார், தர்றார், எனக்கு தருவார். இந்த காரியம் ஜெயமாய் மாறும். ஆமென். இது ஜெய். நீங்க உங்க மனசுக்குள்ள அவங்க சொல்றாரு, என்ன விசுவாசம் வேணுமா சொல்லுங்க. நீங்க இப்படியே உட்காருங்க, உங்களை ஒரு நாளைக்கு கல்லை கொண்டு மாட்டேன். ஆமா, என்ன விசுவாசம் வேணுமா? கடுகளவு விசுவாசம். இப்போ நம்மகிட்ட அப்போ என்ன கிடையவே கிடையாது, இந்த காரியம் கிட்ட நகலவே இல்லை அப்படின்னாரும். எல்லாம் டெஸ்ட் பண்ணாங்களாம், அந்த கல்லுக்குள்ளே என்னமோ இருக்குதான். ஆமென், அல்லேலூயா. அந்த கல்லுக்குள்ளே கவர்மெண்ட் உத்தரவு சொன்னான், மலையவே காலி பண்ணிருங்கன்னு சொல்லிட்டானா. கவர்மெண்ட்டுக்கு வேணும்னா என்னதுங்கண்ணா? அந்த பையன் சொன்னான், ஐயம்மா உண்மையே உன் விசுவாசம் பெருசு. நீ நடக்கலைன்றது பிரச்சனை இல்லை, கிடைக்கலன்ற பிரச்சனை இல்லை, இதில் உன் விசுவாசத்துக்கு வேணுங்க. உங்கள் விசுவாசத்துக்குள்ள ஜீவன் இருக்கணும். இவங்க பேச்சே வந்து உங்க பேச்சே வந்து எதைத்தான் பேசுது இருக்கிறோம். நமக்கு வந்து என்ன செய்ய போகிறோம், நமக்கு யார் இருக்கா, நமக்கு என்ன செய்யற, உனக்கு இந்நாள் வரைக்கும் கர்த்தர் இருந்தார், மறந்துட்டியா? ஆமென், அல்லேலூயா. பெடாஸ் பிளஸிங். என் பேச்சில் வந்து அவிசுவாசம் கலக்கவே கூடாது. ஒரு வியாதி, நான் இதிலிருந்து மீண்டுருவேன். ஆமென், அல்லேலூயா. இது என்னை ஒன்றும் என்ன செய்யாது, சேதப்படுத்தாது, அவனை இடராது. காலையில் பார்த்தோம், அது இடராது. The class. அப்போ என்ன ஒரு காரியம்னா, அவ சொல்றா, அவர் என்னை என்ன செய்கிறவரா இருக்கிறார். அந்த அம்மாவுக்கு எப்படி இருந்திருக்கும் பாருங்க. அவ அப்படியே கண்ணில் அழுதுருக்க மாட்டா. இத்தனை வருஷமா ஜோம் ஆமே The deadlock God. அப்போ காண்கிற தேவன் அவர் காண்கிறார். எப்படி பார்க்கிறார்? 39ஆம் சங்கீதம் 1வது வசனத்தை வாசிக்கலாம். சங்கீதம் 31. பார்க்க மட்டுமல்ல, கர்த்தாவே 39, 139 1வது வசனம். கர்த்தாவே என்னை ஃபுல்லாக பார்க்குறாருல்ல, பார்க்குறது மட்டும் இல்லை, என்னை ஃபுல் டீட்டெயில் தெரியும். ஆமே, ட்ராப்டிஷ் காட். இப்போ எதுக்கு எனக்கு எல்லாமே தள்ளி போகுது? எது எல்லாம் எனக்கு நடக்கிறத, எனக்கு எல்லாமே என் வாழ்க்கையில் ஆசீர்வாதம்லாம் தள்ளி போகுது? இல்லை, இன்னும் நீ இன்னும் கிட்ட நெருங்கிச்சு சேரணுன்றதுக்காக. நீ இன்னும் கத்தட்ட இன்னும் கிட்ட நெருங்கி என்ன செய்யலை, சேரல. இப்போ இங்கே இருக்குது, தூரத்துல இருந்து ஒன்று பார்க்க தெரியுதா அப்படின்னு கேட்குறோம். ஒருத்தன் ஆண்டவர் கேட்குறாரு, என்னப்பா பார்க்குற அப்படின்னு. எனக்கு அது உண்மையாக புரிய மாட்டேங்குது. அவனுக்கே கண்ணு தெரியாது. ஆனால் அவன் சொன்ன ஒரு வார்த்தை நான் அதை ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். மனுஷர்கள் மரங்களாக போய் நான் பார்க்குறேன்றான். எனவே மரத்தையும் பார்த்ததில்லை, மனுஷர்கள் சாயலை பார்த்ததில்லை. ஆனால் இவன் சொல்கிறான், நான் மனுஷர்கள் மரங்களை போல நடக்க காண்றேன். ஆ சரின்றார் ஆண்டவர். எனக்கு ஒன்றும் புரியல. அது நல்லா வீட்டில் பின்னால் தியானிச்சு பாருங்கள். ஏதாவது இருந்தால் எனக்கு சொல்லுங்கள், நானும் கேட்டுக்கிறேன். ஆமாம், அவனுக்கு என்ன தெரியாது? எங்கள் கண்ணு தெரிஞ்சதுனால இந்த கண்ணாடி பிடிக்குன்னு எனக்கு தெரியும். ஒரு கண்ணாடி அந்த இடத்துல தண்ணி இருக்கிறது போல பார்க்கிறேன். ஏ என்னங்கடா எப்படா பார்த்தேன் நீ? ஆமாம். அப்போ தூரத்தில் இருக்குது ஒன்றும் பார்க்க முடியாது. கிட்டக்க நெருங்க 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 நெருங்க. எது கண்ணாடி போடுறேன்? கிட்ட பார்வை, எட்ட பார்வை, இது ரெண்டு.